Hello friends, welcome to Sandhya's Tailoring World. Last வீடியோவில் சொன்ன மாதிரி plain blouse into design blouse அப்படின்ற வீடியோவில் நான் ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக பிளெயினாக இருக்கிற ப்ளவுஸுக்கு புட்டாஸ் வந்து வச்சுருப்பேன். அதாவது வந்து நம்ம பூ டிசைன் இல்லைன்னா அந்த பீகாக் டிசைன் அந்த மாதிரி வந்து நம்மளே வந்து கிளாத்தில் வந்து ப்ளேஸ் பண்ணுறது. அந்த ப்ளேஸ் பண்ண கிளாத்தில் வந்து இன்றைக்கி நான் ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன அந்த கிளாத்து. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நடுவில் வந்து இந்த சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். இது வந்து கிளாத்தில் இல்லை, நான் தான் அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அதில் ஆல்ரெடி நெக் வரைஞ்சிருக்கேன். இந்த நடுவில் வந்து ஒரு கர்வ் வரைஞ்சிருக்கேன். இந்த கர்வுக்கு வந்து நம்ம ஒரு பைப்பிங் கொடுக்க போகிறோம். கிளாத்தில் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிளாத் தான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து அப்படியே கிராஸாக வந்து இந்த எட்ஜில் வர மாதிரி தான் வந்து அந்த கர்வ் வரைஞ்சிருக்கேன். இது வந்து ஒரு மாதிரி யூனிக்கான ஒரு டிசைனுங்க. இப்போ பாருங்கள், நடுவில் இருக்கிற போர்ஷன் வந்து ஃபுல்லாக நம்ம வெளியில் எடுத்திருக்கோம். இது எல்லாத்துக்குமே லைனிங் கிளாத்தோட தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து லைனிங் கிளாத்தோட அப்படியே சேர்த்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ அது எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த சென்டர் போர்ஷனை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முதல்ல இந்த போர்ஷனோட லைனிங் கிளாத்தையும் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பைப்பிங்க்கு
கிளாத் வந்து இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த நான் ஸ்க்ரீனில் முதல்ல காமிச்சிருந்த அந்த லாங் கிளாத்ஸை வந்து நம்ம ஓரமாக வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம். இதை வந்து நம்ம பைப்பிங்க்கு அட்டாச் பண்ணிக்கலாம். என்னோடய சேனலில் பேசிக்கான சில விஷயங்கள், அதாவது பைப்பிங், ஃபால்ஸ் எப்படி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் கூட அவைலபிளாக இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பைப்பிங் கிளாத்தை வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி கார்னரில் வந்து மடிச்சுட்டு பாருங்கள், நான் எப்படி ஸ்க்ரீனில் காமிக்கிறேனோ அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து பைப்பிங்க்கான ஸ்டிச்சிங்கு. இது ஒரு தடவை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம மடிச்சிருக்கிற போர்ஷனை வந்து அப்படியே மேலே வச்சுட்டு வெளிப்பக்கத்தில் அதை அப்படியே மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். இதே மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் தொடர்ந்து இந்த மாதிரி டிசைன் பிளவுஸ் வீடியோஸ் தான் வந்து கண்டினியூஸாக போட போகிறேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்ககிட்டயும் இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்டான கலரில் கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். பைப்பிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வந்து ஃப்ளார் டிசைன்ஸு இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் பிளெயினாக அந்த ப்ளவுஸை போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிசைன் பண்ணி போடலாம். வேறு ஏதாவது சாரீக்கும் வந்து அது மேட்ச் ஆகும். ஸோ 2 in 1 பர்பஸாக வந்து நம்ம அந்த ப்ளவுஸையே வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி தான் வந்து இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பிளெயினாக இருந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வந்து புட்டாஸாக பண்ணியாச்சு. அதில் வந்து இப்போ நம்ம பைப்பிங்கும் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். பைப்பிங்க்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபுல்லாக வந்து அப்படியே மடித்து அந்த கார்னரில் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அந்த தையல் வந்து வெளியே தெரியாத மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அதுதாங்க பைப்பிங்கில் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜில் வந்து ஸ்டிச் பண்ணணுங்க. ரொம்ப வந்து தையல் வெளியில் தெரியாத மாதிரி அந்த மடித்த இடத்துலேருந்து அந்த எட்ஜிலேயே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வெளியே தெரியாது. இது வந்து கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்யணும். ஏன்னா நம்ம போடுற ஸ்டிச் வந்து கரெக்டாக அந்த கிளாத்தில் வந்து கீழேயும் வந்து ஸ்டிச் ஆகணும். அதனால் கொஞ்சம் நிறுத்தி தான் செய்ய முடியும். இது கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டோம்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த சைடு ஷோல்ட்ரு போர்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் இப்போ வந்து கீழே வந்து மடித்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கும் வந்து நம்ம பைப்பிங் வைக்கணும். இதுக்கு வந்து நம்ம அந்த லைனிங் கிளாத்தோட கலரே வந்து மேட்ச் ஆகும். ஸோ நம்ம அதை வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அப்போவே நான் காமிச்ச மாதிரியே தான் இந்த பைப்பிங்கும். அப்படியே ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பைப்பிங் வந்து நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த பைப்பிங்கை வந்து திருப்பி ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இது ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து அழகாக வந்து திருப்பிக்கலாம். பைப்பிங்கை திருப்பி ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஈவனாக வந்து நம்ம பைப்பிங் வந்து கொடுக்கணும். கிளாத் வந்து கிராஸ் பீஸ் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம ஃபினிஷ் பண்ணியிருந்த சென்டர் பீஸையும் இந்த கார்னர் பீஸையும் இப்போ நம்ம ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணணும். வெளியில் வந்து டிசைன் தெரியிற மாதிரி இந்த சென்டர் பீஸை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எப்படி நம்ம பைப்பிங்க்கு ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி ஸ்டிச்சஸ் தெரியாத மாதிரி அந்த கார்னரில் வச்சு நீங்கள் வந்து அதை ஸ்டிச் பண்ணணும். ஸ்க்ரீனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு சைடு நம்ம ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட்டோம். இதே மாதிரி நம்ம அந்த பக்கமும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிருக்கு. உங்களுக்கு இதுவே போதும் அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் வந்து எனக்கு எலகண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சைடில் வந்து க்ராஸ் பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இல்லை அதை விட இன்னும் எலகண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி காமனாக வந்து ரெட்டு வச்சு நம்மளோட ஹேங்கிங்ஸ் இருக்குது. இது வந்து அந்த ஹேங்கிங் ரோப்பு. ஸோ இந்த ரோப் வச்சு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் நெக்குக்கு வந்து அழகாக ஹேங்கிங் டைப்பில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு
இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ எந்த மாதிரி வேணும் அப்படின்றதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி வீடியோ வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரோப் வச்சுட்டு இந்த டிசைனை வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.